ரீசெண்ட் டேஸில் இந்த ஐபிஓ வந்து லிஸ்ட் ஆகுறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் மத்தியிலையும் ஒரு பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே ஐபிஓவை ரொம்ப க்ளோஸாக கவனிக்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏஎம்சிஸ் ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இது சரிதானா, ஏஎம்சிஸ் வந்து உள்ளே போகிறதுனால ப்ரைஸ் எல்லாம் மேனிப்புலேட் ஆகுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அதை கிளாரிஃபை பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த இன்டர்வியூ. ஏஎம்சிஸ்க்கு ஒரு ஐபிஓவில் என்ன ரோல் இருக்குது, அவங்க ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்கா சார்?
ரெகுலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் கோட்டான்னு ஒன்று இருக்குது. அதாவது ஆங்கர் Investors பப்ளிக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு ஆங்கர் மாதிரி இருக்குது. அந்த anchor quota வந்து செபி வந்து சமீபத்தில் 40% வரைக்கும் ஆங்கருக்கு அலோகேட் பண்ணிடலாம். அதாவது அவங்க கமிட் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. அந்த 40%ல 33% மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சிஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லிமிட்டாக செட் பண்ணியிருக்காங்க. 7% வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் பென்ஷன் ஃபண்ட்ஸுக்கும் அலோகேட் பண்ணுறாங்க. அந்த 7%ல அண்டர் சப்ஸ்கிரைப் ஆனால் அந்த எக்ஸஸ் கூட ஏஎம்சி சப்ளை பண்ணலாம். ஸோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கர் புக் கொடுக்கறதுனால அந்த இஷ்யூயிங் கம்பெனிக்கு ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கிறது, என்னோட இஷ்யூ வந்து இந்த அளவுக்கு அது சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆக்சுவலாக டைரக்டாக ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணுறதோட ஏஎம்சி வந்து அல்டிமேட்டாக என்ன பண்ணுறாங்க, சொந்த பணத்தை போடுறது இல்லை, மியூச்சுவல் ஃபண்டில் மக்கள் பணத்தை கலெக்ட் பண்ணது தானே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மாதிரி ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் த்ரூ எக்ஸ்பர்ட்டாக ஒரு ஃபண்ட் மேனேஜர் அந்த வேல்யூவேஷன் என்ன ப்ரைஸில் பண்ணுறது, அது டெசிஷன் எடுத்து லாங் டேர்ம் ப்ராஸ்பெக்ட்ஸ் என்ன, இதெல்லாம் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இல்லை. பட் ஏஎம்சிஸ் கிட்ட ஸ்பெசிஃபிக்காக அவங்க அனலிஸ்ட்லாம் வச்சிருக்காங்க. ப்ளஸ் புரோக்கர்ஸ் கூட நிறைய ரிசர்ச்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க, இந்த கம்பெனி வந்து ஏன் நல்லது அப்படின்ட்டு. ஸோ அந்த நாலேஜ் பேஸ் பண்ணி அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல மார்க்கெட்டுக்கு, கேபிட்டல் மார்க்கெட்ஸ்க்கு ஒரு ஹெல்தி இதுதான். ஏன்னா எல்லாமே பப்ளிக்கு வந்து, ஏன்னா அப்புறம் பப்ளிக் ஏமாத்து கூடுற ஒரு இது இருக்கும் இல்லையா, ப்ரைஸிங் அதுல எல்லாம். இந்த ஆங்கர் புக்கிட்ட ஒரு ப்ரைஸிங் ஒத்துட்டாங்கன்னா அவங்க ஒரு கால்குலேஷன் போட்டு தானே ஒத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஏஎம்சிஸ் ஆங்கர் புக் வழியா பார்ட்டிசிபேட் பண்றது அப்படிங்கிறது ஒரு நல்லது தான் நான் சொல்லுவேன். அதுல வந்து தப்போ இருக்கிறதோ கெடுதலா இருக்கிறதோ நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஏஎம்சிஸ் வந்து 40% வரைக்கும் இந்த ஆங்கர் புக்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அது ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸை இல்லைன்னா ஒரு ஐபிஓவில் வருது, அது லிஸ்ட் ஆகும்போது அதோட ப்ரைஸை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
மேனிப்புலேட் பண்றதுக்கு வாய்ப்பு எப்படி வரும்னு எனக்கு தெரியல. Because நீங்க வந்து அவங்க ஒரு பேண்டு ஃபிக்ஸ் பண்றாங்க, அதுக்கு வந்து ஒரு சர்டன் வேல்யூவேஷனுக்கு ஒரு அனாலிசிஸ் இருக்கு. இவ்வளோ வருஷமா இவ்வளோ கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு மெத்தடாலஜி இருக்கும். ஸோ அதை மேனிப்புலேட் பண்றதுக்காக ஆங்கர் புக்கில் போடுவாங்க. ஏன்னா இமிடியட்டா அவங்க வந்து லாக்இன் பீரியட் ஒரு 30 டேக்கு ஒரு லாக்இன் பீரியட், ஒரு 90 டேக்கு லாக்இன் பீரியட் வச்சிருக்காங்க செபி ஆங்கர் புக்கில் ஏஎம்சிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணா. ஸோ உடனே லிஸ்டிங் கெயின்ஸுக்காக அந்த மாதிரி bulk of the 50% lock in 30 நாள் கழிச்சு தான் விற்கலாம், இன்னொரு நான் 90 நாள் கழிச்சு தான் விற்கலாம்னு கிளியராக ரூல் இருக்கு. ஸோ ப்ரைஸை மேனிபுலேட் பண்ணுறான் ஏஎம்சிஸ் வந்து சேர்ந்து ப்ரைஸை மேனிபுலேட் பண்ணுவான் அப்படிங்களா? Because ஏஎம்சியோட மெயின் பர்பஸ் வந்து என்ன, மீடியம் டேர்ம்ல ஒரு 3 to 5 இயர்ஸ்ல வெல்த் கிரியேட் பண்ணி கொடுக்கணும் இன்வெஸ்டர்ஸ்க்கு. அதனால இமீடியட்டா வந்து லிஸ்டிங்ல வந்து மேனிபுலேட் பண்ணி ப்ரைஸ் பண்றதுல அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க எந்த ஏஎம்சியுமே இப்போ ப்ரைஸ் மேனிப்புலேஷன்ல அவங்க வந்து தலையிட மாட்டாங்க.
ஒரு ஏஎம்சி எப்படி அனலைஸ் பண்ணுவாங்க சார், இந்த கம்பெனி வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஐபிஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏஎம்சிக்கு என்னெல்லாம் செக்லிஸ்ட் இருக்கும்?
So checklist first of all பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனி ஐபிஓக்கு வந்தால் அது எக்ஸிஸ்டிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கா இல்லை புதுசாக ஒரு இண்டஸ்ட்ரி வருதா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா எக்ஸிஸ்டிங் இண்டஸ்ட்ரி இருந்தால் ஒரு சிமெண்ட் கம்பெனியோ ஒரு ஸ்டீல் கம்பெனியோ ஒரு கன்சியூமர் குட் கம்பெனியோ ஏற்கனவே நிறைய லிஸ்டாக இருக்கிறதுனால இந்த கம்பெனியோட past balance sheet, profit and loss account பார்த்து எவ்வளோ செலவழிக்கிறாங்க பார்த்து கம்பேர் பண்ணிட்டு மற்ற சிமெண்ட் கம்பெனியெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்து ஈஸியாக அவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ஜட்ஜ் பண்ணி வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸ் எப்படி ஒரு நார்மல் கம்பெனி ஐபிஓ இல்லாமல் போய் மார்க்கெட்டில் ஷேர் வாங்குறாங்க இல்லையா, அப்போ எப்படி அனலைஸ் பண்ணுறாங்க அவங்களோட ஃபியூச்சர் க்ரோத் ப்ராஸ்பெக்ட், எக்கனாமி எப்படி க்ரோ ஆக போகிறது, இவங்க மார்க்கெட் ஷேர் எப்படி இருக்கு, இவங்க காம்படிஷன் எப்படி இருக்கு. So any IPO of existing industry, வேற மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி லிஸ்டட்னா அது ரொம்ப சுலபம். புதுசாக நியூ ஏஜ் கம்பெனிஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேபிட்டல் மார்க்கெட்டுக்கு வருது அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்தே. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து இந்த இண்டஸ்ட்ரியோட ஃபியூச்சரை ப்ரொஜெக்ட் பண்ணணும், எப்படி எவ்வளோ மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் பண்ணும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு. ஸோ பட் எப்படியும் அந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டு, ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் பழைய 3-4 வருஷமா இருந்தப்புறம் தானே அவங்க ஐபிஓவை அலோவ் பண்ணுவாங்க செபி. ஸோ அப்போ வந்து டேட்டா அவங்கள்ட்ட இருக்கு. ஸோ ஐபிஓ இவாலுவேட் பண்றதுக்கும் எக்ஸிஸ்டிங் கம்பெனியோட ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் வித்தியாசம் ஜாஸ்தி கிடையாது. நியூ ஏஜ்ல என்னன்னா நீங்க வந்து ஒரு ஊகிக்கணும், அதாவது மற்ற எக்ஸிஸ்டிங் கம்பெனி எக்ஸிஸ்டிங் இண்டஸ்ட்ரியல் கம்பெனினா வேல்யூவேஷனோட ஒரு ஆவரேஜ் வேல்யூவேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிடும். மார்க்கெட் லீடருக்கு இந்த வேல்யூவேஷன் இருக்கு, மார்க்கெட்ல பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு இந்த வேல்யூவேஷன் இருக்குன்னு கிளியரா ஒரு மேட்ரிக்ஸ் மாதிரி தெரிஞ்சிடும். நியூ ஏஜ் கம்பெனில அதை அசஸ் பண்றதுக்கு கஷ்டம். ஸோ அதனால ஓரளவுக்கு அவங்க வந்து ஃபியூச்சர் என்ன பேசிக்கா எல்லா ஏஎம்சியும் எந்த ஷேர் வாங்கினாலும் ஃபியூச்சர் ப்ராஃபிட், கேஷ் ப்ராஃபிட் வந்து ஒரு டிஸ்கவுண்டிங் ரேட் வச்சு இன்னைக்கு என்ன விலையில பண்ணலாம். இப்போ ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட் வந்து let us say வருஷா வருஷம் 20% க்ரோ ஆகும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் எடுத்தீங்கன்னா இப்போ காமனாக வந்து கவர்மெண்டோட பாரோயிங் ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 7% வச்சுக்கோங்க. So that earlier profit grow ஆகி, ஆனால் ப்ராஃபிட்னா கேஷ் ப்ராஃபிட், ஸோ டிப்ரிசியேஷன் அந்த மாதிரி செலவெல்லாம் கூட ஆட் பண்ணிடுவாங்க.
ஸோ கேஷ் ப்ராஃபிட்டை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, வருஷம் வருஷம் இவ்வளோ போகலாம். அது எப்படி பண்ணுவாங்கன்னா, எக்கானமி இவ்வளோ வளரும், அந்த எக்கானமி இந்த கம்பெனியோட ப்ராஸ்பெக்ட்ஸ் இந்த அளவுக்கு இருக்கு, காம்படிஷன் இந்த மாதிரி இருக்கு, அவங்க மார்க்கெட் ஷேர் எப்படி வளரும், இது ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு மெட்ரிக்ஸ் இருக்கு. அதை பேஸ் பண்ணி அவங்க ஒரு ஃபியூச்சரில் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அதை இன்னைய விலைக்கு கொண்டு வரதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. நம்ம பவர் ஆஃப் கம்பவுண்டிங்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஆப்போசிட் தான் டிஸ்கவுண்டிங். அதாவது நாளைக்கு இருக்கிற ப்ராஃபிட்டை இன்னைக்கு விலையில என்ன மதிப்பு கொடுக்கலாம், அதுதான் டிஸ்கவுண்டிங். அதை பேஸ் பண்ணி அப்புறம் என்ன ப்ரைஸ்ல அதை வந்து விற்கலாம், இந்த ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ் வச்சு அதை வச்சு அந்த பேண்டே ஃபார்ம் ஆகி அவங்க சப்ஸ்கிரைப் பண்ற டெசிஷன் எடுக்கிறான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு புதுசா ஒரு இண்டஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டாக் மார்க்கெட்ல என்டர் பண்ணாதான் அந்த ஒரு நிறைய வித்தியாசம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிட்வீன் எக்ஸ் பர்சன் யோசிக்கிறதுக்கும் ஒய் பர்சன் யோசிக்கிறதுக்கும் வித்தியாசம் வர வாய்ப்பு இருக்கு. Because இது புதுசா இருக்கு. பட் எக்ஸிஸ்டிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு புது கம்பெனி ஐபிஓக்கு வந்ததுன்னா அதை பத்தி பிரச்சனையே இல்லை, ஈஸியாக நம்ம வந்து அசஸ் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஐபிஓ அப்படின்னு பார்த்துட்டு அதுக்காக தனியாக ஒரு தொப்பி போட்டு தனிப்படியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நியூ ஏஜுக்கு கொஞ்சம் ஒரு ஃபியூச்சர் எப்படி வளரும், இப்போ எடுத்துங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கலாமா? இப்போ ஜொமேட்டோ ஃபர்ஸ்ட் வந்தது, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஜொமேட்டோ மாதிரி கம்பெனி லிஸ்டே ஆகலை. ஸோ எந்த அளவுக்கு பீப்புள் வந்து அந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுவாங்க சாப்பாடை, எந்த அளவுக்கு ஹோட்டல்லேருந்து போய் சாப்பிட்றதோட வீட்லயே உட்காந்து ஆர்டர் பண்ற தாட் ப்ராசஸ் எப்படி வரும் அப்படின்னு அந்த ஒரு இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்றதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு இல்லையா? ஏன்னா அது வந்து தெரியாத விஷயம், அதை வச்சு ஒரு ஜட்ஜ் பண்றதுக்கு முயற்சி பண்றோம். ஸோ நியூ ஏஜ் கம்பெனிஸ்ல எப்பவுமே கொஞ்சம் டிஸ்பியூட் வர வாய்ப்பு இருக்கு, ஒருத்தரோட ஒப்பீனியன் இன்னொருத்தர் ஒப்பீனியன். ஸோ அதுல கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். பட் அதனால ப்ராசஸ் ஆஃப் என்ன ப்ரைஸ்ல இந்த ஐபிஓ வாங்கலாம் அப்படிங்கிறது, எந்த ப்ரைஸ்ல இந்த ஷேரை வாங்கலாமும் ஐபிஓ வாங்குறதுக்கும் ஆக்சுவலா வித்தியாசம் கிடையாது.
இந்த கம்பெனிஸ் வந்து என்ன செக்லிஸ்ட் வச்சு இதை பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. ஆனால் ரீசெண்ட் டைமில் ரொம்ப ரீசெண்டாக வந்த நிறைய ஐபிஓஸை சுற்றி நிறைய சர்ச்சைகள் இருந்ததை பார்த்தோம். Companies, mutual fund companies, AMCs போய் அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால ரீட்டைல் Investors அதுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகுறாங்க. இல்லை ஆர்டிஃபிஷியலாக அங்கே ஒரு வேல்யூவேஷன் அதிகமாக ஆகிற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஏஎம்சிஸ்னால இது பண்ண முடியுமா? ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷனை அதிகப்படுத்தி காட்ட முடியுமா சார்?
முடியாது. இது வந்து அது வந்து மார்க்கெட்ல சில ஆப்ரேட்டர் பண்ணலாமே தவிர ஏஎம்சி வந்து நல்ல ரெகுலேட்டட் என்டிட்டி, செபி வந்து மானிட்டர் பண்றாங்க. அவங்களுக்கு புரோக்கர்ஸ்டேருந்து அந்த அட்வைஸ் கிடைக்கிறது. அந்த புரோக்கர்ஸ்க்கும் செபி ரெகுலேட்டட் என்டிட்டி தான் எல்லா புரோக்கர்ஸும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஎம்சி மேனிபுலேட் பண்ண முயற்சி பண்ணா கூட மற்ற ஏஎம்சி வந்து அதை கவுண்டர் பண்ணிடுவாங்க. எல்லா ஏஎம்சி ஒரே மாதிரி பண்றது இல்லை இல்லையா? ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஏஎம்சி தன்னோட இன்வெஸ்டருக்கு ப்ராஃபிட் பண்றதுக்காக ஒரு ப்ரைஸஸ் ஜட்ஜ் பண்ணுவாங்க, இன்னொரு ஏஎம்சியும் அதே மாதிரி ப்ராசஸ் யூஸ் பண்ணி கொஞ்சம் வித வித்தியாசம் வரலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த அலிகேஷன்ஸ் ஆஃப் மால் பிராக்டிஸ் இருக்கு இல்லையா, அதாவது இவங்க வந்து வேணுன்ட்டே ப்ரைஸை பீட்டப் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப தவறு. Because எல்லாம் வெல் ரெகுலேட்டட். செபி வந்து ஒரு ஒரு ஸ்டாக் பர்ச்சேஸுக்கும் என்ன வந்து தாட் ப்ராசஸ், என்னத்தால இந்த ஸ்டாக்கை வாங்குற அப்படின்னு இன்டர்னலாக டாக்குமெண்டேஷன் பண்ணணும். செபி ஆடிட் வந்து இதை செக் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஏஎம்சிஸ் எல்லாம் வந்து யாருமே ஸ்டாக் ப்ரைஸை மேனிப்புலேட் பண்றது இல்லை. அண்ட் ரீட்டைல் மக்கள் ஏஎம்சியோட ஆங்கர் புக், ஒரு கம்பெனி வருது ஐபிஓக்கு, ஆங்கர் புக்லேயே பயங்கரமா சப்ஸ்கிரிப்ஷன் வருதுன்னா மக்கள் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா ஏஎம்சியே இவ்வளோ கிடைச்சா நான் ஏன் வாங்கக்கூடாது? ஸோ நேச்சுரலா ஏஎம்சியோட ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு கன்விக்ஷன் இருக்கிற ஐபிஓ இருந்ததுன்னா இதுல ரீட்டைலும் பார்ட்டிசிபென்ட் ஏறும். நேச்சுரலாக அவங்க வந்து அவங்க வாங்கினா நானும் வாங்கக்கூடாதுன்னு ஒரு தாட் ப்ராசஸ், அதுல தவறு கிடையாது. பட் ஏஎம்சிஸ் வந்து டெஃபினட்டா நான் வந்து மேனிப்புலேட் பண்றாங்க அப்படிங்கிறது ஒத்துக்க முடியாது. Because 40-50 AMC இருக்காங்க, எல்லாரும் கம்பீட்டிங் வித் ஈச் அதர், எல்லாரும் நான் அவங்களோட பெட்டர் ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்னு கம்பீட் பண்ணுவாங்க. அப்படி கம்பீட் பண்ணும்போது எதுவுமே மேல் ப்ராக்டிஸ் இருந்தால் இன்னொருத்தர் வந்து அதுக்கு ஆப்போசிட்டா விபரீதமா பண்ணிட்டு அந்த மேல் ப்ராக்டிஸ் செட்டில் ஆயிடும். So regulated entities like AMC, stock market operators பண்றது அது வேற விஷயமா. கிரே மார்க்கெட்ல ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க, இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ் அந்த மாதிரி பண்றாங்க, அவங்க மேனிப்புலேட் பண்றாங்க. But not AMC. Regulated AMCs எல்லாம் கிளீன் அண்ட் அபவ் போர்டு தான் அவங்களோட புக்ஸ். ஏதாவது ஆல்வேஸ் ஒரு ரோக் எம்ப்ளாயி மாதிரி வந்து ஏதாவது பண்ணினான்னா அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸும் இருக்கு, அதுக்கு இந்த மாதிரி ஆக்ஷன்ஸும் எடுத்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி அது பண்றதும் இருக்கு. அது வந்து out of the blue ordinary. அதாவது யாராவது ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் ஏஎம்சியில் ஒர்க் பண்றேன், நான் ஃப்ராட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் ரன்னிங் இல்லை ஏதாவது பம்ப் அண்ட் டம்ப் அந்த மாதிரி பண்றேன்னா அது வேற விஷயம், அது பர்சனலாக பண்றது. பட் எனக்கு தெரிஞ்சு ஏஎம்சிஸ் எல்லாமே ப்ராப்பராக ஒரு ரூல் பேஸ்ட் அப்ரோச் வச்சுட்டு ஒரு வேல்யூவேஷனுக்கு ஒரு மெட்ரிக் வச்சுட்டு அதை பேஸ் பண்ணி தான் அவங்க சப்ஸ்கிரைப் பண்றாங்க. அவங்க எதுவுமே வந்து மேனிப்புலேட் பண்றக்கூடிய வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஹைலி ரெகுலேட்டட் இண்டஸ்ட்ரி.
ஏஎம்சிஸ் அவங்க மேனிப்புலேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் இந்த ஐபிஓக்கு வர கம்பெனிஸ், இந்த கம்பெனிஸால ஒரு ஏஎம்சியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? இல்லை அப்படி பண்ணாமல் இருக்கிறதுக்கு செபி கிட்டேருந்து ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்கா சார்?
டெஃபினட்டா எந்த கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா ஒரு ஸ்டாக் புரோக்கர் மூலம் தான் ஏஎம்சிட்ட போய் அப்ரோச் பண்ணுவாங்க. அந்த ஸ்டாக் புரோக்கர் தான் கம்பெனியோட அஃபிஷியல்ஸை வந்து ஏஎம்சி ஆஃபீஸ் கொண்டு வந்து அவங்க பிஸ்னஸ் பற்றி ப்ரெசன்டேஷன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி இன்டராக்ஷன் எல்லாமே வீடியோ ரெக்கார்டட், இது மாதிரி கம்பெனியோட பேச்சு நடக்கிறதோ புரோக்கரோட பேச்சுனா எல்லாமே ரெக்கார்டிங் பண்ணி வச்சுக்கணும்னு செபியோட ரூல். ஸோ அதனால யார் அது என்ன பண்ணாலும் அது வந்து கண்டிப்பாக வெளிக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி சில பேருக்கு வந்து ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் புரிய மாட்டேங்கிறது. என்னடா அது அவன் அர்னிங்ஸ்க்கு 200 மடங்கு வேல்யூ பி ரேஷியோ இருக்கே அப்படின்னு அந்த ஒரு நம்ப முடியாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அலிகேஷன் சொல்றாங்க. இது எப்படி இந்த மாதிரி கம்பெனி வந்து லாஸ் பண்ணிருக்கிற கம்பெனிக்கு வந்து இந்த மாதிரி பண்ணலாம்னா, ஏன்னா அந்த ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்டை பேஸ் பண்ணிமா. இப்போ இன்டர்நேஷனலா பார்த்தீங்கன்னா அமேசான் எடுத்துங்க. அமேசான் ஆஸ் அ கம்பெனி இன்னைக்கு one of the most profitable companies. But அவங்க ஐபிஓ பண்றச்ச பல டிகேட்ஸ்க்கு முன்னாடி பண்றச்ச ரொம்ப வருஷமா லாஸ் மேக்கிங்ல இருந்தாங்க. ஏன்னா அவங்க இனிஷியலா அவங்க பிசினஸே புது பிசினஸ். ஏன்னா அமேசான் மாதிரி ஒரு பை ஆன்லைன் அப்படிங்கிற கான்செப்டே அவங்க தானே கொண்டு வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பிசினஸ் எப்படி ஜட்ஜ் பண்றது? ஆனால் அந்த ஃபியூச்சர் நல்லா இருக்குன்னு தெரியும். அதனால கம்பெனி ப்ராஃபிட் பண்ணலன்னா கூட ஷேர் பிரைஸ் நல்லா இருந்தது அண்ட் அல்டிமேட்டா ஜஸ்டிஃபை ஆயிடுச்சு. Because அவங்க அல்டிமேட்டா ஒன்ஸ் அந்த இனிஷியலா அந்த மார்க்கெட் டெவலப்மெண்ட் காஸ்ட்டை கவர் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் ப்ராஃபிட்ஸ் வந்து ஒரு மெஷின் மாதிரி ஓடிண்டே இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக நியூ ஏஜ் கம்பெனிஸ்ல வந்து தான் இந்த மாதிரி கேள்விகள் வருது. ஏன்னா அவன் லாஸ்ல இருக்கான், இல்லை நம்ம ரொம்ப கொஞ்சமா ப்ராஃபிட் இருக்கு, ஆனால் வேல்யூஷன் ஏன்னா ஃபியூச்சரை டிஸ்கவுண்ட் பண்றாங்க. அதனால எல்லாருமே வந்து இன்னைக்கு லாஸை வச்சு இன்னைக்கோட ஏர்னிங்ஸ் ரேஷியோ பி ரேஷியோ போட்டு 200 மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. தவிர அதோட 10 இயர் ப்ராஃபிட் எடுத்து க்ரோத் பார்த்தீங்கன்னா ஈஸியா அந்த ப்ரைஸ் ஜஸ்டிஃபை ஆயிடும். பட் அந்த 10 இயர் ப்ரொஜெக்ட் பண்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? ஒன்று அந்த புரோக்கர், யார் இந்த இஷ்யூவை வந்து மர்ச்சன்ட் பேங்கர்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ்னு சொல்லுவாங்க. யார் இந்த இஷ்யூவை வந்து பண்றாங்களோ அவங்க வந்து பிரசன்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணி ப்ரொஜெக்ஷன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏஎம்சியோட ரிசர்ச் அனலிஸ்ட் அந்த ப்ரொஜெக்ஷனை பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணுவாங்க, இது சரியா தவறா, இவங்க நினைக்கிறது நடக்கலைன்னா என்ன டவுன் சைட் ரிஸ்க்கு, இவங்க நினைச்சதோட இன்னும் நல்லா வந்தா அப் சைடு எவ்வளோ இருக்கு, அதை பேஸ் பண்ணி ஒரு ஃபேர் வேல்யூவேஷன் ஒன்று எடுத்துட்டு டவுன் சைடு அப் சைடு ரெண்டுமே ஒரு ஃபேக்டர் பண்ணிட்டு ஒரு ப்ரைஸ்ல அக்ரி பண்ணிருக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து தரவா ஒரு டெஸ்டட் ப்ரோசஸ். அதுக்காக வந்து ஒரு கம்பெனி வந்து ஃப்ராட் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு கம்பெனியோட இந்த பிசினஸ்ல நான் ப்ரொஜெக்ட் பண்ணி வந்துடுறாங்க ஃபர்ஸ்டா, செகண்டா இன்னொரு கம்பெனி அதே பிசினஸ்ல வராங்க, ஆனா அவன் இவனை பீட் பண்ணிடுறான் காம்படிஷன்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நேச்சுரல் இந்த ஃபர்ஸ்ட் கம்பெனியோட எதிர்பார்வை வந்து ஃபர்ஸ்ட் வந்ததுனால அதை ஜட்ஜ் பண்ண முடியாம அது என்ன ஒரு ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. செகண்ட் கம்பெனி வந்து அதை காமிச்சு இவனை தோக்க வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க. ஸோ நேச்சுரல் அந்த ஃபர்ஸ்ட் கம்பெனியோட ப்ரைஸ் இறங்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர்ஸும் வரும். அதுக்கு தான் டைவர்சிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் ஒரே இதில் போடாம பல கம்பெனியில போடுறதுக்கு என்னன்னா, ஒரு இது வந்து ஃபியூச்சர் ப்ரொஜெக்ஷன் ஆல்வேஸ் ரிஸ்கி தானேமா. ஃபியூச்சர் யாருக்கு தெரியும் நாளைக்கு என்ன நடக்க போறது? கோவிட் வரும்னு யாருக்கா தெரியுமா? திடீர்னு இண்டோ பாக் வார் வர போறதுன்னு யாருக்கு தெரியுமா? ட்ரம்ப் டேரிஃப் போடான்னு தெரியுமா? ஸோ வேர்ல்டு ஃபுல் ஆஃப் அன்சர்டன்டிஸ்ல சில திங்ஸ் will go wrong, சில things will go right. Diversify பண்றதுக்கு காரணமே எது ராங் ஆனாலும் அது மொத்த கப்பலையும் முழுகிடக்கூடாது, ஃப்ளோட்டிங்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு per stock limit, per sector limit இதெல்லாம் கூட செபி ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கம்ஃபர்ட் ட்ரா பண்றது எதுங்கன்னா ரெக்கார்டட் கான்வர்சேஷன்ஸ், ரெண்டாவது வந்து fully regulated and audited by SEBI.
இப்போ ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியோட வேல்யூவேஷனை கூட யாரும் சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை, அதை ஜஸ்டிஃபை பண்ணலன்னா கூட அதில் ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நான் ஒரு ஐபிஓ இன்வெஸ்டராக இருக்கிறேன், ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எனக்கு அவங்களோட வேல்யூவேஷன் புரியலை அப்படின்னா நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதா? ஒரு ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வேல்யூவேஷன் ரொம்ப முக்கியமா?
ஸோ எனக்கு தெரிஞ்சு அட் அ ரீட்டைல் இன்வெஸ்டர் லெவலில் வந்து நீங்கள் அந்த வேல்யூவேஷனில் இறங்கவே வேண்டாம். ஏன்னா அந்த வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கான டூல்ஸ் உங்ககிட்ட இல்லை. ஃபியூச்சர் ப்ரொஜெக்ஷன், ஜிடிபி என்ன க்ரோ வளரும், இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் அந்த செக்டர் எந்த ஜிடிபி எக்ஸ் பர்சன்ட்ல வந்தால் இது கம்பெனியோட செக்டர் வந்து எக்ஸ் பிளஸ் 10% எக்ஸ்பிரஸ் 20ல வளருமா, அதுல இந்த கம்பெனிக்கு யாரெல்லாம் காம்படிஷன், இவங்க எவ்வளோ மார்க்கெட் ஷேர் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் எடுத்து ஃபைனலாக ஃபேக்டர் பண்ணி தான் அந்த ப்ரைஸ் டிசைட் ஆகுது இல்லை வேல்யூவேஷன். ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து அந்த வேல்யூவேஷனை பேஸ் பண்ணி ஜட்ஜ் பண்ணக்கூடாது என்னோட அபிப்பிராயம். நீங்கள் எப்படி ஜட்ஜ் பண்ணணும்னா, இது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இன்சூரன்ஸ்னா ஒரு பெனிட்ரேஷன் எல்லாரும் இப்போ இனிமேல் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. ஏஎம்சி பிஸ்னஸ், ஒரு புது ஏஎம்சி வந்தால் அதோட மியூச்சுவல் ஃபண்டோட பெனிட்ரேஷன் எப்படி ஏறின்னு இருக்கு, ஒரு புது குவிக் காமர்ஸ் கம்பெனி வந்தால் எப்படி எல்லாரும் இப்போ அதோட பையிங் ஸ்டைல்ஸ் எல்லாம் மாறிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ராடாக பார்த்துட்டு ஐபிஓல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுன்னா ஆஸ் அன் இன்வெஸ்டர், ஏன்னா அந்த ரீட்டைல் ட்ரேடிங் மென்டாலிட்டி, லிஸ்டிங் கெயின்ஸ்க்காக போய் விற்கிறது அது ஒரு கேம்பிளிங் இன்ஸ்டிங்மா. அது யாரு கேம்பிள் பண்றாங்களோ அது பண்ண ஸ்பெகுலேட்டிவா பண்றது அது வேற விஷயம். ஏன்னா அதுக்கு தான் ஒரு கிரே மார்க்கெட் இருக்கு. கிரே மார்க்கெட்ல இருந்து ப்ரீமியமா டிஸ்கவுண்ட் அது ஜட்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு கேம்பிளரோட instinct. But as retail investor இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கம்பெனிக்கு வருதுன்னா அதான் இந்தியாவோட ஃபியூச்சரா இல்லையா நீங்க ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ LIC first public sector insurance company மார்க்கெட்டுக்கு வந்தது, ரைட்டா? கொஞ்சம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி Maruti first auto maker company இந்தியாவுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்தது. Zomato first e commerce company வந்தது. பேடிஎம் ஃபர்ஸ்ட் பேமெண்ட். ஸோ இந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. பேடிஎம் நீங்கள் யூபிஐ யூஸ் பண்றீங்க. ஸோ பொதுவாக உங்க வாழ்க்கையில யூஸ் பண்ற பொருளோட புது கம்பெனி வருது. ஸோ அந்த மாதிரி வாங்கணும்னா நீங்க இந்தியாவோட குரோத்தை பேஸ் பண்ணி அந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றீங்க. பட் என்னன்னா நீங்க அது லாங் டேர்ம் ஃபியூச்சர்ல இந்த கம்பெனி நல்லா வளரும் அப்படிங்கிற நம்பிக்கையை வச்சுட்டு வாங்கலாம். நீங்க ஏன்னா பிரைஸ் வந்து ஐபிஓட பிரைஸ் ஆங்கர் புக்காரங்க அவங்க வந்து நெகோஷியேட் பண்ணி இந்த கால்குலேஷன் ஜட்ஜ் பண்றாங்க. ஸோ நீங்க திரும்பி அந்த கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி கம்பெனி ஒரு ஐபிஓல நல்ல சான்ஸ் கிடைக்கிறதா அதை பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் என்னோட சஜஷன் என்னன்னா, இந்த ஹோல் ஐபிஓ ஃபினாமினன்ல ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஃபர்ஸ்ட் வந்து எப்படியும் நல்ல குவாலிட்டி ஐபிஓ, நல்ல மார்க்கெட்ல ரொம்ப ஃபேவரட் ஐபிஓனா நிறைய ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் பயங்கரமாக வரும். எப்படி உங்க அலாட்மெண்ட் கொஞ்சம் தான் வரப்போகுது. ஸோ அதனால நல்ல கம்பெனி அப்படின்னு பொதுவாக தெரிஞ்சா, இப்போ லென்ஸ் கார்ட் இன்னைக்கு க்ளோஸ் ஆகுது, என்னது ஃபர்ஸ்ட் ரீட்டைல் ஐவேர் பிராண்ட். ஏற்கனவே டைட்டன் ஐவேர் ஃபாஸ்டாக் பிராண்ட் வச்சுன்னு இருக்கான். பட் இவங்க ஒரு ரீட்டைலாக ஃபர்ஸ்ட் ப்ரீமியம் ஐவேர் பிராண்டு ஃபர்ஸ்டாக பண்றாங்க. ஸோ இந்தியாவோட நிறைய பேர் இப்போ கண்ணு இது ஆகாம கண்டினியூஸாக கம்ப்யூட்டரில் பார்க்கறதுனால கண்ணெல்லாம் அதிகம் பாதிப்படுறது. அதனால இந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு வாய்ப்பு நல்லா இருக்கு. அது இன்னும் சொல்றேன். அதனால தான் அந்த இஷ்யூ வந்து பயங்கர சக்ஸஸாக இருக்கு. ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் போத் இந்த ஆங்கர் புக். இது எதுக்கு சொல்றேன்னா, நீங்க எப்படியும் அலாட்மெண்ட் கொஞ்சமாக தான் வரப்போகுது. அதை போட்டுட்டு அதை வச்சு லிஸ்டிங் கெயின் பார்த்து பார்க்காம அதை லாங் டேர்ம் ஹோல்டிங்காக வச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஐபிஓல வாங்குறதோட போஸ்ட் ஐபிஓல, ஏன்னா சிலது வந்து லிஸ்டிங் கெயின்ஸ் வரும், சிலது லிஸ்டிங் லாசஸ் வரும், சிலது 6 மாசத்துல கெயின்ஸ் வரலாம், அல்ல 6 மாசத்துல லாஸ் வரலாம். ஸோ ரெண்டு விஷயம் என்ன சொல்றேன்னா, இந்த நியூ ஏஜ் கம்பெனிஸை பொறுத்த மட்டும், எக்ஸிஸ்டிங் கம்பெனிஸ் இன்னொரு சிமெண்ட் கம்பெனியா இன்னொரு புது ஐபிஓ ஒரு சிமெண்ட் கம்பெனி வருதுன்னா நீங்க ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, மற்ற சிமெண்ட் கம்பெனியோட இது எப்படின்னா அதெல்லாம் ஜட்ஜ் பண்றது not difficult. But new age company வரைச்ச என்னோட சஜஷன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஐபிஓ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ன அலாட்மெண்ட் கிடைக்கிறதோ அதை வச்சுங்க. ரெண்டாவது போஸ்ட் ஐபிஓல நீங்க கம்பெனி நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையில வாங்கினீங்களா, பிரைஸ் கரெக்ஷன் போஸ்ட் லிஸ்டிங் வந்தா கூட நீங்க அந்த ஸ்டாக்கை திரும்பி வாங்குங்க. ஏன்னா ஒரு எஸ்ஐபி எப்படி மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்றீங்களோ, ஒரு கம்பெனி மேல உங்களுக்கு இதோட எதிர்காலம் இந்தியால இது நல்லா இருக்கு, இந்த மாதிரி செக்டருக்கு அது ஃபர்ஸ்ட் கம்பெனி வந்திருக்கு நியூ ஏஜ்னா அதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வச்சு பேக் பண்ணுங்க. ஸோ சிஸ்டமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்டாக்கை போஸ்ட் லிஸ்டிங்ல ஒரு 6 மாசம் ஒரு இடத்துக்கு வாங்குங்க. ரெண்டாவது விஷயம். அப்புறம் ஸ்டாகர் பண்ணீங்க. ஸோ போஸ்ட் லிஸ்டிங் லாஸ் வந்தா கூட உங்களுக்கு இன்னும் நிறைய ஷேர்ஸ் கிடைக்கும் அதே அமௌண்ட் போடுறதுக்கு. ஸோ ஒரு stock SIP மாதிரி ஆரம்பிக்கணும். ரெண்டாவது என்னென்ன விஷயம், இது மாதிரி நியூ ஏஜ் கம்பெனிஸ்ல ஒன்று வந்தான்னா அடுத்தது இன்னொன்று ஃபாலோ பண்ணுவான். ஒரு ஜொமேட்டோ வந்தா ஒரு ஸ்விக்கி ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? ஒரு அந்த மாதிரி ஒருத்தர் வந்தானா ஒரு க்ரோ ஸ்டாக் புரோக்கர் வந்து ஒரு ஜீரோ ஸ்டாக் புரோக்கர். ஸோ நிறைய பேர்கள் வரும். ஸோ எதுவுமே நீங்க வந்து எல்லாம் don't put all your eggs in one பாஸ்கெட்னு ஒரு கேள்வி இது கேட்டிருப்பீங்க இல்லையா, பழமொழி. அந்த மாதிரி நீங்க புது ஏஜ் கம்பெனில யார் வின்னர் ஆக போறான், ஏன்னா இது வந்து அடித்தடி சண்டை நடக்கும். யார் ஃபியூச்சர்ல வின்னர் ஆக போறான், யார் தோல்வி அடைஞ்சு மார்க்கெட் விட்டு வெளில போறான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஸோ டைவர்சிஃபை பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா நியூ ஏஜ் கம்பெனிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுங்க. ஒரு 20 to 25 stock new age கம்பெனியோட போர்ட்ஃபோலியோக்குன்னு வச்சுங்க. இன்னைக்கு ஒரு 10-15 இருக்கலாம், பட் இன்னொரு அடுத்த வருஷம் 2 வருஷத்துல இன்னொரு 10-15 கம்பெனி மார்க்கெட்டுக்கு வரும். ஸோ எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அலோகேட் பண்ணீங்கன்னா new age as a concept success ஆகும். பட் அதுக்குள்ள எந்த கம்பெனி சக்சஸ்ஃபுல்லா ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது, ஏஎம்சி ஃபண்ட் மேனேஜருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. எல்லாரும் போட்டி போட்டு சண்டை போட போறாங்க காம்படிஷன் மார்க்கெட்ல. பட் நீங்க டைவர்சிஃபை பண்ணி எல்லாமே வாங்கி வச்சுட்டீங்கன்னா ஒரு portfolio of diversified new age companies ஐபிஓல சரி போஸ்ட் ஐபிஓலையும் ஒரு ஸ்டாகர்ட் ஃபார்ம்ல பண்ணீங்கன்னா டெஃபினட்டா இந்தியாவோட வளர்ச்சியில இந்த நியூ ஏஜோட வளர்ச்சியில உங்களுக்கு லாபம் அடையலாம். ஸோ இதுதான் பெஸ்டா ஒரு ரிஸ்க் ரிவார்டை பேலன்ஸ் பண்ற அப்ரோச் நான் சஜஸ்ட் பண்றது. இந்த மாதிரி தான் பெஸ்ட்.
ஓகே, ஒரு ஐபிஓவை ரீட்டைல் இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ ஐபிஓவை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. மார்க்கெட்டில் ஆக்டிவாக இன்வெஸ்ட் பண்ணாதவங்க கூட ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வாரத்தில் லிஸ்டிங் கெயின் எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு ட்ரேட் மாதிரி இதை பண்ணுறாங்க. நிறைய பேர் இதை பேசவும் செய்கிறாங்க. ஸோ இந்த ஐபிஓ சுற்றி நடக்கிற இந்த திடீர்னு வந்த இவ்வளோ ஒரு பாப்புலாரிட்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது சரியானது தானா சார்?
ஸோ என்ன கேட்டால் அது சரியானது தான். ஏன்னா ரொம்ப வருஷமா நம்ம மக்கள் வந்து லேண்டு, கோல்டு இந்த மாதிரி ஃபிசிக்கல் அசெட்ஸில் தான் நம்ம நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபினான்ஷியல் அசெட் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேங்க் டெபாசிட்ல இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீமில் போட்டால் எனக்கு வருஷத்துக்கு அந்த 10, 7%, 6% என்ன வருதோ அதோடய சந்தோஷமா இருந்தாங்க. பட் அந்த ஒரு கிராஜுவலாக இன்ஃப்ளேஷன் ஏற ஏற, விலைவாசி ஏற ஏற இந்த கோல்டு லேண்டு எல்லாம் ஏறிட்டு இருக்கு. பட் அதெல்லாம் லாக் ஆயிடுறது. ஏன்னா அது வந்து ஈஸியாக நம்ம வந்து வித்து வாங்கி வித்து பண்ண முடியாது. லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா டிரான்சாக்ஷன் காஸ்ட், கோல்டு ஜுவல்லரியாக வாங்குறீங்கன்னா அதில் மேக்கிங் சார்ஜ் போகும், அதில் வேஸ்டேஜ் கழிப்பான். நீங்கள் பழைய ஜுவல்லரி கொடுத்தா கூட அதில் கொஞ்சம் காஸ்ட் கழிப்பான். ஸோ அதெல்லாம் டிரான்சாக்ஷன் காஸ்ட் ஹை. வேறஸ் உங்களுக்கு வந்து இப்போ இந்த இன்ஃப்ளேஷனோட எஃபெக்ட் புது ஜென்ரேஷனுக்கு ஸ்லோவாக அதை அறிஞ்சு தெரிஞ்சு அவங்க வந்து இப்போ இந்த ஈக்விட்டி கல்ச்சர்ல வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 12 கோடிக்கு மேலே டிமேட் அக்கௌண்ட்ஸ் வருது. ஸோ இதெல்லாம் வந்து ஈக்விட்டியோட அசெட் கிளாஸை புரிஞ்சுக்கிறதுக்கு நியூ ஏஜ் ஜென்ரேஷனும் ஓல்ட் ஏஜ்ல கூட இப்போ கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க அட்டம் பண்றாங்க, ரைட்டா? ஸோ டெஃபினட்டா அவங்களுக்கு வந்து என்னன்னா, ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டாக் யாராவது ஒருத்தர் வாங்கிட்டு, ஐயோ இந்த ஸ்டாக் வாங்கினா அது 10 மடங்கு ஏறிட்டு, அது மாதிரி ஒரு ஆன்சரை கேட்டுட்டு நம்மளும் அந்த மாதிரி பண்ணக்கூடாதா, ஒரு கிரீட் எலிமெண்ட் தான் வாங்குறாங்க, ரைட்? நீங்க இந்த கிரீட் தவறு அப்படின்னு சொல்லலாம், பட் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அந்த கிரீடு இருக்கிறதுனால தானே ஒரு டிமாண்ட் வருது ஒரு ப்ராடக்ட். ஸோ என்னென்ன விஷயம் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மோர் பீப்புள் ஐபிஓல வராங்க. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, சில ஐபிஓ சூப்பரா சக்சஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி மற்றவங்க கூட நான் வந்து போய் பாட்டுறான், அவங்க மனசுல இது ஒரு லாட்டரி டிக்கெட் மாதிரி, இந்த லாட்டரி அடிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வராங்க, ரைட்டா? நான் அதனால இது வந்து ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்டோட அவேர்னஸை எக்ஸ்பேண்ட் பண்றது. ஸோ இது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன விஷயம்னா, நிறைய பேர் வந்து இதை வாங்கிட்டு லிஸ்டிங்ல லாசஸ் வந்துட்டா திரும்ப சோகமாகி மார்க்கெட்லேருந்து வெளில போயிடுவாங்க இல்லையா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஈச் பர்சனுக்கு ஒரு ரிஸ்க் கேபிடைட் இருக்குங்க. எதிர் நீங்க அக்ரெசிவா இருப்பீங்க, இல்லை மாடரேட்டா இருப்பீங்க, இல்லை கன்சர்வேட்டிவா இருப்பீங்க. கன்சர்வேட்டிவ் பீப்புள்னா இதுல வரமாட்டாங்க, மாடரேட் அக்ரெசிவ்ல வருவாங்க. என்னன்னா உங்க ரிஸ்க் கேபிடைட்டை தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுட்டு உங்க டோட்டலா நீங்க பணம் இன்வெஸ்ட் பண்றீங்களா, கொஞ்சம் பேங்க் டெபாசிட்ல போடுறீங்க, கொஞ்சம் கோல்ட்ல போடுறீங்க, அதுல ஈக்விட்டி மார்க்கெட்ல எவ்வளோன்னு வச்சுக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல எவ்வளோன்னு ஒரு பேங்க் வச்சுக்க போறீங்க, ஷேர்ஸ்ல எவ்வளோ வச்சு போறீங்க, ஐபிஓ. ஸோ இந்த ஐபிஓ வந்து தான் கொஞ்சம் ஒரு லாட்ரி மாதிரி. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன பர்சன்டேஜ் அலாட்மெண்ட் கிடைக்கும், என்ன கிடைக்கும், லிஸ்டிங் கெயின் வருமா லாஸ் வருமான்னு தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு எல்லாருமே ஒரு அட்டெம்ப்ட் பண்ணணும். ஏன்னா அப்போதான் நீங்க இந்த மார்க்கெட்டோட ரிஸ்கை புரிஞ்சுப்பீங்க. மார்க்கெட்ல எல்லாரும் சொல்றதை நம்பிட்டு போயிட்டு நம்ம எல்லாரும் சொல்ற மாதிரி உடனே நடக்காது. சிலது தவறா வரும், சிலது நல்லா வரும், சிலது நல்லதுக்கு எதிர்பார்வையோட பெட்டரா வரும். நீங்க இந்த மாதிரி ஒரு ரிப்பீட்டடா ஐபிஓ சைக்கிள்ல பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டாக் இந்த மாதிரிலாம் என்னன்னா, என்னோட சிம்பிள் சஜஷன், நீங்க இந்த ஐபிஓ போடுறச்ச ஒரு ஸ்மால் நோட் புக்ல ஒரு பேப்பர்ல என்ன காரணத்தால நீங்க இதுல போட்டீங்க, எதிர் நீங்க வந்து கிரே மார்க்கெட்ல யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்ல யாராவது உங்க அட்வைசர் யாராவது சொல்றீங்க, என்னவோ அந்த ரீசனை நோட் பண்ணிட்டு போஸ்ட் ஐபிஓல என்ன ஆச்சுன்னு ஒன்று நோட் பண்ணீங்க. எப்பவுமே நீங்க ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா, ஏன்னா இது வந்து ஒரு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் எனிவே அதோட கார்பஸ் நீங்க லிமிட் பண்ணி வச்சுன்னா உங்க வீடு கொடி முழுகிறாப்புல எல்லா கேபிட்டலும் கொண்டு போய் இதுல போடக்கூடாது, ரைட்? ஸோ இது கத்துனீங்கன்னா நீங்களே ஈக்விட்டி மார்க்கெட்டை பெட்டரா புரிஞ்சுப்பீங்க. அண்ட் அப்புறம் உங்களோட ஷேர் வாங்குறது, நான் ஐபிஓ ஷேர்ஸ் வாங்குறதையும் உங்க நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டோட நல்ல ஒரு டைவர்சிஃபிகேஷன் பிளஸ் ஒரு எக்ஸ்பர்டீஸ் ஓட அருமை நீங்க புரிஞ்சுப்பீங்க. அப்புறம் நீங்க மியூச்சுவல் ஃபண்டுக்கு அலோகேட் பண்ணுவீங்க. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 12 கோடி டிமேட் அக்கௌண்ட் இருக்கு, ஆனா 5.5 கோடி தான் யூனிக் பேன் இருக்கு 140 கோடி பாப்புலேஷன்ல. ஸோ டெஃபினட்டா இந்த ஈக்விட்டி கல்ச்சரும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கல்ச்சரும் நம்ம நாட்டில் வளர வேண்டியது. ஆனா பீப்புள் அதை அனுபவப்பட்டு எங்க தவறு நடந்தது, எங்க நடந்ததுன்னா அதோட ரியல் அருமையை புரிஞ்சுண்டு அல்டிமேட்டா இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மொழியா போறது தான் நல்லது அப்படின்னு நம்ம வெறும் பாடத்தை சொன்னா நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. இல்ல இல்லையா, மியூச்சுவல் ஃபண்டை சார்ஜ் இவ்வளவு சார்ஜ் பண்றேன், அவ்வளவு சார்ஜ் பண்றேன்னு மட்டம் தட்டிடுவாங்க பேச்சுல. அனுபவப்பட்டுட்டோம் இந்த மாதிரி ரிஸ்கி ஐபிஓஸ்ல போட்டுட்டு அங்க போட்டு கத்துண்டு அல்டிமேட்டா அவங்க ஈக்விட்டி மார்க்கெட்டை as a method of their investment and சேவிங்ஸ்னு ஒத்துனாங்கன்னா இந்த 12 கோடியே எனக்கு நாளைக்கு 30 கோடியா போச்சுன்னா நாட்டுக்கு நல்லது. அந்த 5.5 கோடி மியூச்சுவல் ஃபண்டே வந்து நாளைக்கு ஒரு 15 கோடி 20 கோடி ஆச்சுன்னா இன்னும் நாட்டுக்கு நல்லது. Because ஸ்டேபிளா மேனேஜ்டு கார்பஸ் வச்சு நம்ம நாடோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப சூட் ஆகும். எல்லாருக்கும் அவங்களோட ஃபியூச்சருக்கும் இன்ஃப்ளேஷன் பீட்டிங்கா ஒரு வெல்த் கிரியேஷனும் நடக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஐபிஓஸ் நீங்க போடாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அட்டம் பண்ணுங்க, ஒரு லெர்னிங் கர்வ் அதை வச்சுங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி அந்த ஐபிஓல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா அந்த பணத்தை வச்சுங்க. லிஸ்டிங் கெயின்ஸ்க்காக போனீங்கன்னா பாதி கெயின் பாதி லாஸ், ஏன்னா உங்களுக்கு ஒரு ஜட்மெண்ட் கிடையாது அதுல. பாதி கெயின் பாதி லாஸ், அல்டிமேட்டா நீங்க எங்க ஆரம்பிச்சீங்களோ அங்கதான் இருந்து முடிப்பீங்க. பட் லாங்கர் டேர்ம் புது கம்பெனி ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்லேயே இந்த இண்டஸ்ட்ரி வருது அந்த கம்பெனி மூலமா அப்படின்னா டெஃபினட்டாக அதை நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அண்ட் போஸ்ட் ஐபிஓலையும் அந்த பர்ச்சேஸை கண்டினியூ பண்ணுங்க, லைக் stock SIP. அண்ட் எல்லா கம்பெனியும் அந்த ஃபீல்டில் வருதுன்னு வச்சுங்க, எல்லா கம்பெனிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் டைவர்சிஃபை பண்ணிடுங்க. ஏன்னா ஃபைனலாக திருப்பி சொல்றதுக்கு டெஃபினட்டாக அந்த செக்டர் வின் ஆகும். பட் அந்த எந்த ஸ்டாக் அந்த செக்டர்ல வின்னராக வரும், எது லூசராக இருக்கும் அப்படின்னு சொல்றது கஷ்டம். So diversification is a best solution. So to சம்மரைஸ்மா, டெஃபினட்டாக ஐபிஓஸ்ல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. பட் ஒரு லிமிட் வச்சுங்க, உங்கள் ரிஸ்க் கேபிட்டல் வச்சு லிமிட் வச்சுங்க. அண்ட் நல்ல கம்பெனின்னா அதை ஹோல்ட் பண்ணுங்க for a longer term. And post ஐபிஓலையும் அந்த stock SIP மூலமாக அந்த ஸ்டாக்கை கண்டினியூஸாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருங்க. அண்ட் அதோட காம்படிட்டர்ஸ்லாம் நாளைக்கு வந்து லிஸ்ட் ஆனால் அதுலையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஒரு diversified portfolio of new age ஐபிஓஸை build பண்ணீங்கன்னா உங்கள் எதிர்காலத்துக்கும் அது நல்ல லெர்னிங்காகவும் இருக்கும், வெல்த் கிரியேஷனும் நடக்கும்.
ஒரு ஐபிஓ சுற்றி என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, ஒரு ஏஎம்சி எப்படி அதை அப்ரோச் பண்ணுவாங்க, ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் அதுலேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you. நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.